மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. விஜய் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இது சரிப்பட்டு வராது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவ்வளோ விஷயம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, வீராவும் மாறனும் இந்த வீட்டில் இருக்கிறனால தான் ஒரே பிரச்சனை, அவங்கள நிரந்தரமாக இங்கேயே தங்க வச்சுட்டா பாக்கி இருக்கிற எல்லாரையும் ஈஸியாக நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க விஜய். சரி அவங்கள இங்கேருந்து போக சொன்னால் போயிடுவாங்களா மாட்டாங்கன்னு சொல்லிட்டு Veera Maaran நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வீரா மாறா, இன்னிலேருந்து நீங்கள் இந்த வீட்லேயே வந்து இருக்க முடியாது, அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன்னு சொல்லி அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே குடிசையில் தண்ணியை வந்து ஊற்றுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து என்னடா அது வெளிச்சமாக இருக்கேன்னு சொல்லி மாறன் மாட்டுக்கும் ஏஞ்சி பார்த்தா ரொம்ப வெளிச்சமாக இருக்குது குடிசை மேலெல்லாம். இதை பார்த்த உடனே இனிமேட்டு இங்கே இதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம வீராவை வந்து கூட்டிகிட்டு வெளில வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து செமையாக வந்து கத்துறாங்க நம்ம மாறனும் வீராவும். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. என்னது திடீர்னு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரனுக்கும் ஒன்றும் புரியல. வீரா மாறா சீக்கிரம் வந்துருங்கப்பா வந்துருங்கப்பாங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பேசும்போது விஜய் இதெல்லாம் உன்னோட வேலையாங்கிற மாதிரி கேட்குறாங்க அவங்க அம்மா அம்பிகா. ஆமாம்மா, நமக்கு எதிராகவே வந்து காயின் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க, இனிமேட்டு இவங்க இங்கே இருந்தாங்கன்னா சரிப்பட்டு வராதுல்ல, அதனால தான் நான் இது மாதிரி பண்ணியிருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி அப்படியே அமைதியாக இருங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்மணிக்கும் நம்ம பிருந்தாக்கும் அன்பு பாசம் அதிகமாக இருக்கறனால அப்படியே வந்து பேசுகிறாங்க. அக்கா வந்திருக்கா வந்திருக்கான்னொன்னே டக்குன்னு அவங்களும் வந்துடுறாங்க. உடனே வீராக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, மாறனோட முக்கியமான பொக்கிஷம்லாம் உள்ளே வந்து இருக்கே, அதை எடுக்காமல் வந்துட்டோமே அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வீரா என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அவங்க மாட்டுக்கு உள்ளே போயிட்டாங்க. என்னடா இவ இவன் மாட்டுக்கு உள்ளே போயிட்டா, என்ன நடக்குது இங்கேன்னு சொல்லி மாறனும் வந்து உள்ளே போகலான்ட்டு இருக்கிறப்ப நம்ம ராகவனும் கார்த்தியும் தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அப்பன்னு பார்த்து கண்மணி வந்து என் தங்கச்சி உள்ளே இருக்கா, நான் போயே ஆகணும், மாறனையும் உள்ளே விட மாட்டேங்கிறீங்க, என்னையும் உள்ளே விட மாட்டேங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது பெட்டியை வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா இதில் தானே முக்கியமான ஒரு ஃபோட்டோலாம் இருக்குது, அது நமக்கு ரொம்ப முக்கியமாச்சுன்னு சொல்லி மாறனோட பெட்டி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்து முடிச்சோன்னே ஒரு பெட்டியை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்து முடிச்சுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. வெளில வந்த உடனே அப்பாடாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து இருக்காங்க. இரும்பு பெட்டியை வந்து அந்த குடிசைக்கு வெளியே தூக்கி போட்டுட்டு அப்புறம் வீரா வந்துருங்கிற மாதிரி செமையாக கத்துனோன்னே நம்ம வீராவும் மாசா அதிரடியாக வந்து வந்துட்டாங்க. உடனே ஒட்டுமொத்த குடும்பமும் கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும். என்னடா அது இவங்க இங்கேருந்து போவாங்கன்னு பார்த்தா போக மாட்டேங்கிறாங்க, முதல்ல அப்படி என்ன இந்த பெட்டியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா, கார்த்தி ராகவா இதை அணைக்கிற வழியை பாருங்கடா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி அணைச்சிட்டாங்க.
இதில் என்ன இருக்குது தெரியுமா மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பெட்டியை வந்து திறக்கிறாங்க நம்ம வீரா. ஏய் என்ன வேணான் இருக்கட்டும், அதுக்காக நீ உள்ளே போவியான்னு சொல்லி பிருந்தாவும் கண்மணியும் கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. நான் உள்ளே போகிறேன்னா முக்கியமான விஷயம் இருக்காதா அப்படின்னு சொல்லும்போது அண்ணனோட ஃபோட்டோ தான் ஏகப்பட்டது இருக்கே, அப்படி இருக்கும்போது ஒன்று ரெண்டு ஃபோட்டோ போனால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணனோட ஃபோட்டோவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மாறனுக்கு சின்ன வயசில் அவங்க அம்மாவோட பக்கத்தில் இருக்கிற ஃபோட்டோ இது ஒன்று தான் இருக்குது. அதுவும் இந்த ஃபோட்டோ வந்து காணாமல் போச்சுன்னா அவன் எவ்வளோ தெரியுமா வருத்தப்படுவான், இது எல்லாம் எனக்கு தெரியும், உங்களுக்கு தான் தெரியாது அப்படின்னு சொல்லி மாறனுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. மாறனை எதை வேணான்னு விட்டு கொடுப்பான், ஆனால் இந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டான். அவனே வந்து தூக்கத்தில் என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் டக்குன்னு வெளியில் வந்துட்டான். அவனுக்கு மட்டும் தோணி இருந்துச்சுன்னா என்னை விட அவன் தான் டக்குன்னு உள்ளே போயிருப்பான். அவனுக்கு தோணாத விஷயம் எனக்கு தோணி இருக்கிறப்ப நான் தானே போய் அதை எடுக்க ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எனக்காக நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்ல காரியம் செஞ்சுருக்கான் மாறன். அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவனுக்காக சின்ன விஷயத்தை கூட நான் செய்ய மாட்டேனா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆரம்பத்தில் இந்த பெட்டியை திறக்கிறதுக்கு முன்னாடி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. வீராவையே வந்து கை நீட்டி பலார் பலார்னு அடிச்சிட்டாங்க. உன் இஷ்டத்துக்கு வந்து உள்ளே வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எங்களை பற்றிலாம் உனக்கு கவலையே கிடையாது, உனக்கு இஷ்டத்துக்கு நீ மட்டும் செஞ்சதை மட்டும்தான் செய்யணும்னு நினைக்கிற, உன்னை எப்போ பார்த்தாலும் யாரும் எதுவும் தட்டி கூட கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டினப்ப இதெல்லாம் பார்த்த உடனே இந்த ஃபோட்டோக்காக தானே போயிருக்கா, அதுவும் நம்ம அம்மாவோட சின்ன வயசில் நம்ம ஃபோட்டோவை ஒத்துமையாக எடுத்ததை அப்படியே வந்து வச்சுருக்கோம், இதை நமக்கு கூட தோணலை, வீராவுக்கு தோணியிருக்கு, இதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் நான் கண்ணா அப்படின்னான்னு வீராவை திட்டிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசாமல் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பாத்தியாடா என் மருமகளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பேச்சு பேசினேன், என்னை மன்னிச்சிருன்னு என்னால் சொல்ல முடியலன்னு சொல்லி வீராவை கட்டிப்பிடிக்கிறாங்க. யாருக்குமே இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அன்பு பாசம் தெரியாது. சாதாரண ஃபோட்டோவாக பார்க்குறவங்களுக்கு ஃபோட்டோவாக தான் தெரியும். ஆனால் நான் இதை ஃபோட்டோவாக பார்க்கல, இன்னமும் என்னோடய அம்மா என் கூட தான் இருக்காங்கங்கிற ஒரே விஷயமே இந்த ஃபோட்டோவை பார்த்து தான் நான் நம்பிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க எல்லாம் அணைச்சாச்சு, எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. தெரியலையே மச்சான் எப்படி இது நடந்திருக்கும்னு விஜய் வந்து சொன்னோன்னே, சரி இனிமேட்டு நம்ம இங்கே இருக்க வேணாம், வேறு ஒரு வீட்டை பார்த்து போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது நல்லதுக்கு இல்லை, இது மாதிரி திருப்பியும் வந்து குடிசையெல்லாம் போட்டுட்டு இங்கே உட்காந்தா சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜய் வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இனிமேட்டு எந்த விதத்துலேயும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. அம்மா அவங்க போகணுன்னு நினைக்கலம்மா, ஆனால் அவங்க இங்கேருந்து போயிடுவாங்க நம்ம வீட்டை விட்டு, அதுக்கு எனக்கு சந்தோஷம்தான். பிருந்தாவையும் இனிமேட்டு நான் எல்லாரையும் நல்ல விதமாக வந்து பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாண்டி இவங்க போயிட்டாங்கன்னா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாத்தையும் ஒரு நாலஞ்சு சாக்கு, பெரிய சாக்கு, வெள்ளை கலர் சாக்கில் வந்து ஜாமான் எல்லாத்தையும் அதில் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே வந்து சங்கடமாக இருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் இவ்வளோ நாளாக தன்னோட பையன் மேலே அன்பு பாசம் வந்து நிறையாவே இருந்து இருந்திருக்கு. ஆனால் அது வெளியில் காட்டினதே இல்லை, வள்ளிக்கு மட்டும்தான் தெரியும். இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம வீரா, இனிமேட் நம்ம இங்கே இருக்க முடியாது, நாங்கள் காலையில் ஒரு வேறு வீடை பார்த்து போய்க்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே வள்ளியம்மாவுக்கு வந்துச்சே பாருங்க கோவம். என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், என்னமோ வீடே இல்லாத மாதிரி சொல்கிறீங்க. அண்ணன் கோடி கணக்கில் வந்து சொத்து வச்சுருக்காங்க, சொத்தெல்லாம் வந்து நீங்கள் ஆண்டு அனுபவிக்கணும்னு நான் சொல்லலை, ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு தேவையும் இல்லை, அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா அது சரிப்பட்டு வராது, இங்கே இருந்தால் என்ன, நாங்கள் பக்கத்து ஏரியாவில் இருந்தானே, பக்கத்து ஏரியா தானே அப்படின்னு சொல்லும்போது, என்னடி ரொம்ப தூரம் போவாங்கன்னு நினச்சேன், அவங்க இங்கே இல்லைன்னாலே நம்ம வச்சது தாம்மா இங்கே சட்டம், நம்மளை எதிர்த்து கேட்குறதுக்கெலாம் இங்கே தைரியம் எவனுக்குமே வராது, ஏன் ராமச்சந்திரன் கூட எதுவுமே வந்து கேட்க மாட்டாப்புல, அப்படி இருக்கும்போது சின்ன பசங்களெல்லாம் ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம், அது என்னமோ வாஸ்தவம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரனால் இந்த விஷயத்தை ஜீர்ணிக்கவே முடியல. என்னதான் நான் பையன் மேலே கோபமாக இருக்கிற மாதிரி நடித்தாலும் இந்த விஷயத்த அவரால் ஏற்றுக்கவே முடியல. பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏண்டா அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா? உடனே வந்து யோசிக்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன், என்னடா என்கிட்ட சொல்லணும்னு கூட உங்களுக்கு தோணாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறப்ப ஒரு பக்கம் அண்ணன்ட்ட சொன்னால் மட்டும் என்ன நடக்க போகுது, ஒன்றும் நடக்காது, எப்போதும் போல் அவர் கை கட்டி நின்றுட்டு இருப்பாப்புல, அவ்வளோதானே விடுகத்தை நான் பார்த்துக்கிறேன், காலையில் வரேன் சரியா, காலையில் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறப்ப நம்ம ராமச்சந்திரன் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே வந்து உட்காந்துற கஷ்டத்தை வந்து தாங்க முடியல. இதை நினச்சி நினச்சி அப்படியே வந்து உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒட்டுமொத்த குடும்பமும் ராமச்சந்திரன் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.